உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே விருச்சக ராசியை சார்ந்தவர்கள் யார்? யாராலும் முடியாத காரியத்தை எடுத்து முடித்து காட்டி சாதனை புரிகின்ற விருச்சக ராசிக்காரர்களே, ரோதனை, வேதனை, சோதனை என்பதை எல்லாம் கடந்து சாதனை செய்யும் விருச்சக ராசிக்காரர்களே, எவ்வளவு அன்பு செலுத்துகின்றீர்களோ அவ்வளவும் கோபமும் உங்களிடம் இருக்கும். ஆனால் நியாயமான கோபமாக இருக்கும். கோபம் இருந்தாலும் குணம் இருக்கும் விருச்சக ராசிக்காரர்கள். இந்த ஏப்ரல் மாத பலாபலன்களை நடக்க இருக்கின்ற நான்கு பெயர்ச்சிகள் இதிலே முடிவெடுக்கும். அது என்னவென்றால், ஒரு முறை செவ்வாயின் பெயர்ச்சி, இன்னொரு முறை சூரியனின் பெயர்ச்சி, இந்த மாதத்திலே இரண்டு முறை புதனுடைய பெயர்ச்சி. இது ஏற்படுத்தும் நல்லது கெட்டது எல்லாத்தையும் கலந்து சொல்லுகின்ற பலாபலன்களாக இந்த தொகுப்பு இருக்கும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? புகழ் ஒன்றையே குறிக்கோளாய் கொண்டு செயல்பட்டு பொன்னான வாழ்க்கையை அமைத்து நடுநிலைமையுடன் நடக்கும் எண்ணம் கொண்ட விருச்சக ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் நீங்கள் செய்கின்ற எல்லா செயல்களும் ஒன்றுக்கு பத்தாக லாபத்தை தரும். சாதனைகள் பல நிகழ்த்தி புகழ் பெறும் யோகம் உண்டாகும். வாழ்க்கை துணை வகையிலே தகுந்த ஒத்துழைப்பும் கிடைக்கும். பொருளாதார நிலை உயர்வு உள்ளதாய் அமையும். வீடு, மனை, வாகனம் தொடர்பான அனுகூலமான நிகழ்வுகள் நடக்கும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு எப்படி இருக்கும்? அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தரும் வகையிலான பணி வாய்ப்புகளை பெறுவார். அரசு சுற்றுலா துறையில் பணிபுரியும் அதிகாரிகளுக்கு தனியார் சுற்றுலா நிறுவன அதிகாரிகளும் பயணங்களும் தேவையான வசதிகளை செய்து கொடுத்து பொருளாதார நிலையை உயரப் பெறுவர். தொழில் அதிபர்கள் சிறந்த முன்னேற்றத்தை காண்பார்கள். நல்ல வியாபார வாய்ப்புகளை பெற்று முன்னேற்றத்தை பெறுவார். புதிய சந்தை வாய்ப்புகளை பெற்று பொருளாதார முன்னேற்றம் அடைவார். வியாபாரத்திற்கு புதிய வாகனத்தை வாங்குவீர்கள். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு சக ஊழியர்களின் மறைமுக நெருக்கடியில் உள்ளாவார். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு குறைவாக இருக்கும். தைரியமான குணங்களுடன் பணி செய்வதால் மட்டுமே இருக்கும் வேலையில் இடர்களை எதிர்கொள்ள முடியும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? டெக்னிக்கல் துறையில் சார்ந்தவர்களுக்கு மேன்மை அடைவர். பிற நாடுகளுக்கு சென்று பணியாற்ற வாய்ப்பு இருக்கிறது. புகழ் பாராட்டு கிடைக்கவில்லையே என்று வருத்தப்படும் வேண்டாம். காத்திருந்து கடமைகளை சரியாக செய்பவர்களுக்கு வெற்றி கனி கிடைக்கும். அரசியலிலே இருப்பவர்களுக்கு விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? அரசியலே நல்ல மதிப்பு நிலை, மற்றவர்களிடம் மரியாதை கிடைக்கும். பணத்தை இழக்க நேரிடலாம். நம்பிக்கையானவன் மட்டும் பணத்தை கொடுப்பது நல்லது. உயர் பதவிகளை எதிர்பார்த்து காத்து நல்ல நிலை வந்து சேரும். குறிப்பாக மாணவர்கள் படிப்பிலே சிறப்பான பலனை காணலாம். இந்த கல்வி ஆண்டில் நீங்கள் விரும்பிய பாடம் உங்களுக்கு கிடைக்கும். அதிக உழைப்பும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் படிப்பிலே சாதனை புரியலாம். விசாகம் நான்காம் பாதம் விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். எல்லா தரப்பினரும் இருந்து ஆதரவு கிடைக்கும். நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் தலை நிமிர்ந்து நடப்பார்கள். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். போட்டிகள் குறையும். தொழில் தொடர்பான தகராறுகள் நீங்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்க பெறுவது. கடன் பிரச்சனை தீரும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருச்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலம் செலவு உண்டா. சகோதரர் மூலம் உதவி கிடைக்கும். உறவினர்கள் வருகை இருக்கும். அதே நேரத்தில் அவர்களும் வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவதன் மூலம் கருத்து வேற்றுமை வருவதை தவிர்க்கலாம். பிள்ளைகளிடம் அனுசரணையாய் நடந்து கொள்வது நன்மையை தரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருச்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கீழே உள்ளவர்களால் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். சரக்குகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையும் செய்து முடிப்பதில் வேகம் காட்டுவார். சக ஊழியர்கள் மூலம் உதவி கிடைக்கும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன?
செவ்வாய்க்கிழமை தோறும் அம்பாள் கோயிலுக்கு சென்று காலையில் மூன்று முறை வலம் வரும். அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் நான்கு ஐந்து ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஏப்ரல் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, வெள்ளை, மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது ஒன்று ஆறு மூன்று ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஏப்ரல் மாத பலாபலங்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் அன்பர்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கிறது. மாத பலனும் வருட பலனும் பெயர்ச்சி பலன்களும் அனைத்தும் இந்த பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. அதை பார்த்து நீங்கள் கேட்ட அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.